அண்ணா வணக்கண்ணே. அண்ணா, சீமான் அவர்கள் நேற்று ப்ரெஸ் மீட்டில் மக்கள் வரி பணத்தில் நீங்கள் ரோடு போடுறீங்க, பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, அதுக்கு எதுக்கு கலைஞர் பேர் வைக்கிறீங்க? உங்கள் அப்பா வீட்டு காசு இல்லையா நீங்கள் வந்து செய்கிறீங்க இதெல்லாம்? அப்போனா வந்து தமிழக அரசுன்னு பேர் வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உங்கள் கருத்து என்னென்ன?
ஆமாம், சீமானப்பா அவர்கள் சொன்னது கரெக்டு தான். ஏன்னா மக்கள் வரி பணத்தில் நீங்கள் ஒன்று கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு அது அர அது அரசுடைய சொத்து. அவங்க ஒன்றும் அவங்களுடைய சொத்துல செய்யலை. அவங்களுடைய கட்சி நிதியிலையோ வளர்ச்சி நிதியிலையோ அவங்க சொந்த சொத்துல இருந்தும் அவங்க செய்யலை. அவங்க மக்கள் பணத்திலிருந்து நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் வரி பணமாக கட்டுற அந்த அந்த பணத்தை அவங்க ஆட்சி செய்கிற நிர்வாகம் அவங்க கையில் இருக்குது. அப்போ அதில் ஒன்று கட்டும்போது அது பொதுவான ஒரு பேர் தானே வைக்கணும். ஒன்று தமிழக அரசுடைய பேர் இருக்கணும், இல்லை இங்கே வாழ்ந்து மரணிச்ச பல தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுடைய பேர் வைக்கணும். எதுக்கு எடுத்தாலும் கலைஞருடைய பேர், அவங்க அப்பா பேர், இவங்க அப்பா பேருன்னு இதையே வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இது சரி. ஏற்கனவே மெரினான்றது ஒரு திராவிட சுடுகாடு ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் வந்து கலைஞருடைய சமாதி, ஜெயலலிதாவுடைய சமாதி, எம்ஜிஆருடைய சமாதி, அண்ணா சமாதின்னு மெரினா முழுக்க இப்போ சமாதி தான் இருக்குது. இன்னும் எத்தனை தலைவருடைய சமாதி வரும் தெரியல. இதுக்கு உள்ள பேனா வைக்கிறேன்ற வேற பெரிய சர்ச்சை போயிட்டு இருந்தது. இந்த நிலைமையில இப்போ வந்து நான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நான் வந்து பேர் வைக்கிறேன்னு சொல்கிறதுலாம் ரொம்ப தப்பு. உதயநிதி அவர்கள் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. நிர்மலா சீதாராமனை வந்து நிதி கொடுக்க மறுக்கிறேன்னு சொல்லும்போது உதயநிதி அவர்கள் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. என்னென்னா, அது நாங்கள் ஒன்றும் எங்கள் கா உங்கள் காசை கேட்கல, உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்கல, நாங்கள் வந்து எங்களுக்காக நிதியை தான் கேட்குறோம்னு சொல்லி அவர் தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அப்போ நீங்கள் வந்து சரியாக இருக்கணும்ல, நீங்கள் நாங்களும் வந்து மக்கள் பணத்தில் தான் நீங்கள் கட்டுறீங்க, உங்கள் உங்கள் அப்பா வீட்டு காசில் கட்டலன்னு சீமான் சொல்கிறது சரிதான். ரொம்ப ரொம்ப சரியான விஷயம். அப்பா ரொம்ப கரெக்டாக தான் பேசுகிறாங்க.
இதை ஏற்றுக்கிறீங்களா?
ஆ, நான் நிச்சயமாக ஏற்றுக்கிறேன். நிச்சயமாக அவருடைய கேட்குறது சரிதான். எனக்குன்னு இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையில் அவரை பிடிக்கும், எனக்குன்னு இல்லை, பொதுவான மக்களே அந்த கருத்தை ஏற்றுக்கிறாங்க, எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. இன்றைக்கி இளைஞர்கள்ல இருந்து படித்தவர்கள் இருந்து எல்லாருமே அவருடைய கருத்தை ஏற்றுக்கிறாங்க. நிச்சயமாக அது சரியான கருத்து தான்.
வணக்கம். அ என் பேர் அருண். அவர் கேள்வி நியாயமா தான் இருக்குது. ஆனா இது வந்து இப்படி ஒரு வரலாறு இந்த மாநிலத்தில இருக்குது. வரி மக்கள் வரி பணத்துல அரசு என்ன நிறுவனத்த உருவாக்குனாலும், அதுக்கு வ வரலாறுல இருந்து இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களோட பெயர சூட்டுறது ஒரு பழக்கமாவே வச்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பா இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு இடையே இருக்கிற போட்டியில ஒருத்தவங்க ஆரம்பிக்கிற திட்டத்தை இன்னொருத்தவங்க முடிச்சு அவங்க பெயர் சூட்டிக்கிறதுங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு போட்டியா தான் இருக்கு. இது அதே வரிசையில தான் இதுவும் இருக்குது. அந்த கேள்வியில வந்து எந்த தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. அது நியாயமான கேள்வியா தான் இருக்கு. தமிழ்நாடுன்னு மாநிலத்தோட பெயரையே வைக்கலாம். இல்லாட்டினா வேற வரலாறுல இருந்து வேற ஒரு பெயர் எடுத்தாவது வைக்கலாம். தமிழ் மன்னர்கள் யாராவது இருப்பாங்க, அவங்க பெயரெல்லாம் எடுத்து வைக்கலாம். அது எந்த கட்சி ஆட்சியில இருக்குதோ அவர்களுக்கு வேண்டியவர்கள் பெயரை தான் அவங்க குடும்பத்திலிருந்து எடுத்து வைக்கிறதுங்கிறது அது அவங்களுக்கே தோணணும். வீண் புகழாரம் ஆட்சிக்கு கேடு அப்படிங்கிற சிந்தனையில உடன்பாடு இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம முன்னோர்களின் பெயர்ல இருந்து இருக்கட்டும், நான் ஆட்சியில இருக்கும்போது என் தந்தை தாத்தாவுடைய பெயரை நான் வைக்கக்கூடாது, அது மக்கள் மத்தியில வேற மாதிரி கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற எண்ணம் ஆட்சியாளர்கள் மனதுல வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அந்த கேள்வி நூறு சதவீதம் சரியானதுதான்.
சீமா சீமான் சொன்ன கேள்வி நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? கேட்டு இதை போல் தொடர்ச்சியாக வைக்கிறதுன்றது சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் இருக்கிறேன். இந்த மாதிரி கேள்வி வைக்கிறதுங்களா?
இல்லை, இதை போல் தொடர்ச்சியாக கலைஞர் பேரை வைக்கிறதுன்றது சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து வ- வைக்கிறதுன்னு வந்தாச்சுன்னா ஒ- ஒ- ஒண்ணு ரெண்டு, அதாவது இதுக்கு முன்னாடி பல தடவை முதல்வரா இருந்த ஒருவர் அவரோட ஞாபகமா ஏதாவது ஒரு ஸ்தாபனத்துக்கு அப்படி ஒரு பெயர் சூட்டுறதுங்கிறது சரி, ஒரு மரியாதைக்குரிய செயலா ப- எடுத்துக்கலாம். ஆனா எது செஞ்சாலும் அதே பெயரையே வச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ஒரு சரியான பார்வையா இருக்காது. ஒரு மரியாதைக்கு ஒரு ஒரு நூலகம் ஒன்று அமைக்கிறாங்க, கலைஞர் நூலகம் அப்படின்னு ஒன்று வச்சாச்சுன்னா அதோட விட்டுறணும். இது திருப்பி வந்து எது ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இப்படியே வைக்கிறது, அவங்க வரும்போது ஏன்னா அவங்க காலகட்டத்துல நான் வாழுற இடத்துக்கு பெயரே இப்படிதான் மாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஜே ஜே நகர்னாங்க, அப்புறம் முகப்பேர்னாங்க, திரும்பி ஜே ஜே நகர்னாங்க. இது அவங்களுடைய போட்டியில மக்கள் நாங்க கஷ்டப்படுற மாதிரிலாம் சூழ்நிலை இருந்துச்சு. அதனால சரி, பெயருக்கு ஒரு வாட்டி வச்சாச்சுன்னா போதும். இந்த மாதிரி அஹ், இப்ப இந்த சமகாலத்துல இருக்கிறவங்க பெயரே தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. தமிழர் வரலாறு எல்லாரும் நினைவு கூறும் வகையில தமிழர் மன்னர்களோட பெயரெல்லாம் வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என் கருத்து.
சீமான் கேட்ட கேள்வி சரின்றீங்களா?
நூறு சதவீதம் சரி.
ஆனால் சீமான் அவர்கள் நேற்று ப்ரெஸ் மீட்டில் உங்கள் அப்பா வீட்டு காசுல நீங்கள் செலவு பண்ணுறீங்க, பேர் வந்து கலைஞர்னு இருக்கிறதுக்கு மக்களுடைய வரி பணத்தில் தானே நீங்கள் எல்லாம் செலவு பண்ணுறீங்க, அப்போ அவர் பேரை ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்னா, அவர் சொ அவர் அவருடைய கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
நிச்சயமான சீமான் அண்ணன் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். இவங்க இது இருக்கிற எல்லா ப- பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையங்களுக்கும் எல்லா அரசு அஹ், வரி வரி நம்ம மக்களுடைய வரியிலேருந்து கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு அனைத்து அவங்களுடைய அப்பா பேரை வச்சுக்கிறதுக்கு அது என்ன அவங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்டது கட்டாயமாக நான் அதை வரவேற்கிறேன். இவங்க மட்டும் மத்திய அரசை கேட்குறாங்கல்ல, அவங்க அப்பா வீட்டு பணத்தில் எடுத்து கொடுக்குற அப்படின்ற மாதிரி, இதே மாதிரி ஏழை எங்களை மாதிரி எளிய மக்களுடைய வரியில வாங்கி தான் இந்த தமிழ்நாடு அரசு நடக்குது. இந்த தமிழ்நாடு அரசு அது அஹ், ஒரு ஒரு குடும்பத்தை சார்ந்தோ இல்லை ஒரு இயக்கத்தை சார்ந்தோ இந்த மாதிரி செயல் பேரை வைக்கிறது வந்து கட்டாயமாக வரவேற்கக்கூடியதல்ல. அப்படி இன்னொரு சொன்ன சீமானண்ண சொன்ன மாதிரி எங்க தமிழ்நாட்டில் வேற ஆட்களே இல்லை. எத்தனையோ ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க பேர் யாராவது ஒன்று வைக்கலாம்ல. இருக்கிற பேருந்து நிலையத்துக்கு உங்க அப்பா பேரு, விமான நிலையத்துக்கு உங்க அப்பா பேரு, க- இன்னும் கழிவிட இருக்க கழிவறைக்கு மட்டும் தான் அவங்க அப்பா பேர் இன்னும் வைக்காததுக்காக குறைச்சல். மற்றபடி எல்லாத்துக்குமே வச்சுட்டாங்க.
ஆறாயிரம் கொடுத்தாங்க இல்லையா, அதில் கலைஞர் ஃபோட்டோ போட்டு தான் கொடுத்தாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இல்ல நிச்சயமா அது வரவேற்க முடியாதுண்ணா. இது எப்படி இல்லை, இருக்கிற எல்லாத்துலயுமே அவங்க அரசியலா தான் பாக்குறாங்க. நீங்க கொடுக்குற நிவாரண நிதியில கூட நீங்க உங்க பிரச்சாரத்தை தான் மக்களிடையே கொண்டு போறீங்க. உங்க பிரச்சாரத்தையோ அது ஒரு என்னடா அந்த உங்களுடைய விளம்பரம் விளம்பரப்படுத்துறீங்க, உங்களுடைய அரசை வந்து விளம்பரப்படுத்துறீங்க. இதை கட்டாயமா வரவேற்க முடியாது. எங்களுடைய பணத்தை வாங்குறதுக்கு, எங்கள் மக்களுடைய வரி பணத்துல இது பண்றதுக்கு ஏன் இந்த மாதிரியான செயல்களை செய்யறாங்கன்னு அது புரியல. என்ன கட்டாயமா சீமான் அண்ணன் சொன்னதை நான் ஏத்துக்கிறேன்.
அப்போ சீமான் சொல்றதை ஏற்றுக்கிறீங்க?
இல்லை, சீமான் சொல்ல வரது பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியாக தான் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வரி பணத்தில் தான் வந்து எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அரசியல் அதிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வரி பணத்தில் முழுமையாக அடிப்படை உரிமையிலேருந்து அதிகாரம் வரைக்கும் எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் முதற்கொண்டு எல்லாமே மக்களுடைய வரி பணத்தில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. சம்பளமே அவங்க தான் வரி பணத்தில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ ச குறிப்பாக சீமான் சொல்கிறது வந்து சரியாக தான் இருக்குது. இப்போது இது வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் சீதாராமன் அவர்கள் வந்து சொன்னார். இது வந்து அவர் சொன்னதை மட்டும் சரியாக இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்களுடைய பார்வையில் இது பார்க்குறாங்க. ஆனால் இது மக்கள் பார்வையிலேருந்து பார்க்குறப்போ குறிப்பாக சீமான் சொன்னது இது முழுக்க முழுக்க சரியான ஒரு காரணத்தால் நான் நினைக்கிறேண்ணா.
இப்போ இது தவறுன்னு நினைக்கிறீங்களா? இதை போல அவர் பேரை வைக்கிறதுல?
அவர் தவறுன்னெலாம் இது சொல்லவே முடியாது. இல்லை, மக்கள் பார்வையில் இது நம்ம பார்க்குறப்போ மக்கள் வரி பணத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. அப்படின்றப்போ இது மக்களுக்கான சேவையாக நம்ம இருக்கணும். இப்போ எந்த ஒரு அடிப்படை சேவையுமே இப்போ அதாவது ஆறாயிரம் ரூபாய் மக்களுக்கு கொடுக்குறாங்க, நிதி நிதின்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபாய் மக்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ வந்து பொங்கல் பரிசுன்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது எல்லாமே அவங்களுடைய அதாவது அவங்களுடைய சொந்த பண பணத்துலேருந்து எடுத்து கொடுக்கல, மக்கள் வரி பணத்துலேருந்து தான் எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. அப்படின்றப்போ மக்கள் வரி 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 பணத்தை வச்சு எப்படி இயங்கணும், எப்படி வந்து சரியான முறையில் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு அதை கட்டமைப்பு பண்ணுறோம். இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அதாவது தரகர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து மத்திய நிதி கொடுக்குறாங்க, மாநில நிதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தரகர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ நம்ம எல்லாமே மக்கள் வரி பணத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் சொன்னது சரியான காரணம் சொல்கிறேன் நான்.
கரெக்ட் தான், கரெக்டு தான்.
கேள்வி கரெக்டான
ஏன்னா எல்லா இதுக்குமே அவங்கவுங்க பேரை தானே வைக்கிறாங்க. வேறு மாற்று பேர்கள் வேறு ஏதாவது வைக்கலாம்ல. இன்னும் நிறைய பேர் தமிழுக்காக பாடுபட்டவங்க, தமிழுக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்க பேர்லேயும் வைக்கணும், சரிங்களா? இதுதான் நம்மளோட
எல்லாத்துக்குமே அவங்க பேரே வைக்கிறது தவறு இல்லைங்களா?
தவறு தானே. எந் எந்த இப்போ நம்ம சென்னைக்குள்ளே போனாலே அண்ணா, பெரியார், கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்களோட பேர்கள் மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே தெரியுது. மற்ற யாருமே தமிழுக்காக பாடுபடவே இல்லையா? அவங்க யாருமே நம் யாருமே நம்மளுக்கு தெரியறதே இல்லை. முதல்ல சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ இவங்கள்ட்ட கேட்டால் கூட யாருக்குமே வந்து எம்ஜிஆர், கலைஞர் இவங்கள தவிர குறிப்பிட்ட ஒருத்தங்களை தவிர மற்ற யாருமே தெரியறதில்ல. நம்ம அவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை.
சீமான் கேள்வி கே கேட்ட கேள்வி ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.
ஆ அவர் சொன்னது சரின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து அரசாங்கத்தோட காசு, நம்மளோட வரி காசு. அதை எடுத்துட்டு அவங்க சொந்த செலவில் பண்ணுற மாதிரி அவங்களே வைக்கிறது வந்து எல்லாரும் கேட்கணும், கண்டிக்கத்தக்கது.
ஆ, சீமான் கருத்தை ஏற்றுக்கிறீங்களா?
ஆ நான் ஏத்துக்கிறேன்.
இதை போல அவர் பேரை வைக்கிறது தவறுன்றீங்களா?
ஆமாம், இல்லை முன்னாள் முதலமைச்சர் அப்படின்ற வகையில் வச்சா கூட இதுக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர்லாம் இல்லையா? எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர் பேர் மட்டுமே கான் இது பண்ணி வைக்கிறது வந்து
தவறுன்றீங்க.
ஆ ஆமாம்.
அப்போ சீமான் சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்க?
ஆ ஏத்துக்கிறேன்.
நன்றிங்க.
சரிதான், அவர் சொல்கிறது சரிதான். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து இப்போ இது ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு ஆட்சி காலமாக நம்ம திராவிட ஆட்சியை தான் இது பண்ணி வாழ்ந்து இது பண்ணியிருந்திருக்கோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எது பண்ணியிருக்கான்றது கண்டிப்பாக தெரியும். இப்போ இவர் ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷனாக தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இன்னி வரைக்கும் குரல் கொடுத்துட்ருக்காரு. சரியானதானே சொல்லியிருக்கிற போது அவர் சொல்கிறது கருத்தும் ஏற்புடையது தான். அது சில பேர் ஏற்றுக்க மாட்றாங்க. உண்மை என்னன்றது எல்லாருக்குமே தெரியும்ல. ம்
இப்போ திராவிட கட்சியினர் வந்து தொடர்ச்சியாக வந்து இவங்க ஆட்சிக்கு வரும்போதும் அவங்க ஆட்சிக்கு வரும்போதும் மாற்றி மாற்றி அவங்க அது தலைவர்கள் பேர் வைக்கிறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அரசாங்க பணத்தில் செலவு பண்ணுறத அவங்க தலைவர்கள் பேர் வைக்கிறது எப்படி? தமிழ்நாடு அரசுன்னு வைக்கலாம், ஆனால் வந்து அவங்க பேர் வைக்கிறாங்களே, அது எப்படி நினைக்கிறீங்க?
அதுதான் வாழையடி வாழையாக தாங்களே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஐயா கருணாநிதி ஐயா இருந்தாங்க. இப்போ அதுக்கடுத்து ஸ்டாலின் ஐயா வந்திருக்காங்க. இப்போ அடுத்து உதயநிதின்ற ஒரு அப்படி இருக்கும்போது வந்து அப்படி பார்த்தா இப்போ அடுத்து இன்ப வருமான்ற ஒரு நீங்கள் உங்களுக்கே தெரியும். அதை நம்ம சொல்ல வேணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி இருக்குது. இந்த நிலை மாறணும். இது மாறணும்னா இப்போ நம் ச மண் சார்ந்த நம்மளோட இது சார்ந்த ஒருத்தருங்க தான் ஆட்சியில் இருக்கணுன்றதுக்காக தான் அதை அண்ணன் முன் வைக்கிறாரு. அதை நானும் வழி வைக்கிறேன்.
அப்போ சீமான் சரின்றீங்க.
சரிதான் சொல்கிறேன். அவனுடைய கருத்து என்ன சரியானதாக சொல்கிறாரு, அதை நான் வரவேற்கிறேன்.
நன்றி.
நன்றி.
தானே எல்லாமே.
அண்ணா சொல்கிற கருத்து சரியா?
அண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தானே.
ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
இதை போல் பேர் வைக்கக்கூடாதுன்றீங்களா?
ஆமாண்ணே, வைக்கக்கூடாதுண்ணே. எனக்கே கோவம் வருது. அப்புறம் மக்களாகி எல்லாருக்குமே கோவம் வரணும்ல. அதுதான் நான் முறை. சரியா? மக்கள் பணத்தில் கட்டுறதுல மக்கள் பேரை ஏதாவது ஒரு தலைவர் பேரை வைக்கலாம். அவங்க அப்பா இப்போ இவர் கேட்டார்ல, நாங்கள் நிதி கேட்குறோம், அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்குறோன்னு கேட்குறாருல. இப்போ இவங்க அப்பா பேர் வைக்கிறதாங்கன்னா அவங்க தாத்தா வீட்டு காசா? அப்புறம் எப்படி இவர் அவங்க கலைஞர் பேருந்து நிலையம்னு வைக்கலாம்? அது தப்பு தானே. சீமான் கேட்குறது கரெக்டு தானே, அண்ணன் கேட்குறது கரெக்டு தானே.
நன்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் சீமான் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா இவ்வளோ காலம் ஐம்பது வருஷமாக வந்து தமிழ்நாட்டை ஆண்டிங்க. ஒவ்வொரு முறையும் ஆண்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணல. வருஷம் வருஷம் வந்து இப்போ வெள்ளம் வருது, அதுக்கான தீர்வு எதுவும் இல்லை. இப்போ என்னன்னு பார்த்தா எல்லாத்துக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரே வைக்கிறீங்க, அதுக்கும் ஒரு தீர்வு இல்லை. ஏன் இதுக்கு முன்னாடி இருந்த மக்கள் போராடினாங்களே, எவ்வளோ தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக போராடின மொழி புரட்சி இருக்காங்க. அதே போல் தமிழுக்காக எவ்வளோ பேர் உயிர் நீத்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பேரெல்லாம் எதுக்கும் வைக்காம இப்போது வந்து எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி வச்சா எப்படி? ஆனால் அது அது சீமான் பேசுனது ரொம்ப க கரெக்டு தான்.
நன்றிண்ணா.
அதை நான் வரவேற்கிறேன்.
சீமான் அண்ணன் சொன்னது சரிதான். இப்போ நான் இருக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு நான் குடும்பத் தலைவன். நான் சம்பாரிச்சு எதனா வாங்கினா ஒரு இடத்துக்கு இடத்துல வீடு கட்டுறேன். வீடு கட்டிட்டு என் பேரை வைக்கலாம், எங்கள் அப்பா பேரை வைக்கலாம், எங்கள் அம்மா பேரை வைக்கலாம். இப்போ எங்கள் அப்பா பேர் மகாலிங்கம், மகாலிங்கம் இல்லைன்னு வைக்கலாம். இதை விட்டுட்டு நான் வந்து இன்னொருத்தர் பேரை வச்சா என்ன சொல்லுவாங்க? என் பையனை என்ன சொல்லுவான்? ஏன்பா நம்ம சம்பாரிச்சோம், நீ கஷ்டப்பட்ட வாங்கின, யாரோ பேரை வைக்கிறியேன்னு கேட்பாங்க. இது வந்து என்ன மாதிரி ஒரு ஒருவருடைய மக்களுடைய வரிப்பணம். எங்களுடைய மூதாதையர் தமிழ் பேரறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தமிழ் மன்னர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க பேர்லாம் சுதந்திரத்துக்காக போராடினவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க பேர்லாம் வைக்கிறத விட்டுட்டு அதாவது கருணாநிதிக்கு தெரு, கருணாநிதி ரோடு, கருணாநிதி வீடு தான் கருணாநிதி வீடு, ரோடு கூடவா கருணாநிதி ரோடு, தெரு கூடவா கருணாநிதி தெரு. ஆ இது எந்த வரையிலும் முதல்ல எந்த கட்சி வந்தாலும், இரு பேர் திராவிட கட்சிகள் வந்தாலும் இதுதான் பண்ணுது. ஜெயலலிதா பேரை வைக்குது, எம்ஜிஆர் பேரை வைக்குது. இங்கே தமிழ் அறிஞர்கள் இல்லவே இல்லையா? தமிழ் முன்னோர்கள் இல்லையா? ஆ நாட்டை ஆண்டான் சோழன், அவனுக்குன்னு ஒரு சமாதி கூட இல்லை இங்கே. ஆனால் வந்து அந்த ரயிலில் வந்து எப்படி வந்தான்னு தெரியும், அந்த கதை நான் சொல்ல தேவையில்லை. அவருக்கு அண்ணா சுடுகாடு, கருணாநிதி சுடுகாடு, எம்ஜிஆர் சுடுகாடு, ஜெயலலிதா சுடுகாடு, கடற்கரையா இல்லை சுடுகாடா என்னன்னு தெரியல.
மணிமண்டபம்.
ஒரு ஒருத்தவங்களாம் இந்த மாதிரி இவங்க மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணுறதும் அவங்கவுங்க பேரை வைக்கிறதும். இவர் கேட்டார் இல்லையா உதயநிதி ஸ்டாலின், அந்த அம்மையாரை பார்த்து நம்ம
நிர்மலா சீதாராமன்
நிர்மலா சீதாராமன் அம்மையாரை பார்த்து கேட்டார்ல, உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு. அதே மாதிரி எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் கேட்டது தவறே இல்லையே, உங்க அப்பா வீட்டு காசு இல்லையே. ஆ உங்க இடத்துல நீங்க வீடு கட்டுனீங்களா, அதுல உங்க அப்பா பேரை வச்சுங்க, அதுல உங்க போய் பேனா சிலையை வச்சுங்க, பொது இடத்துல விற்பீங்களா, அதுக்கு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேரை வைப்பீங்களா? இப்போ ஏதோ ஒரு விழுப்புரத்துலயோ எங்கேயோ ஒரு பேருந்து நிலையத்தை திறந்துருக்குறாங்க, அதுக்கு விழுப்புரத்துலயே எங்கேயோ திறந்துருக்குறாங்க, அதுக்கு அஞ்சுகம் அம்மான்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
கிளாம்பாக்கம்
அஞ்சுகம்னா யாருன்னே எனக்கு தெரியல, எங்க தாத்தா கூட தெரியாது போல இருக்குது அஞ்சுகத்துக்கு, அஞ்சுகம் பேரு. ஆ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரா என் குடும்பத்துல வந்து நான் பேரை வைக்கிறேன், இவங்க பேரை வைக்கிறேன், மக்களோட வரிப்பணம் என்னதான் வருது? இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. போன அதிமுக ஆட்சியில ஏகப்பட்ட லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க. ஒரு ஒரு அந்த ஏற்கனவே இருந்தார் பாருங்க பழனிவேல், பிடிஆர் பழனிவேல், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு ஒரு குடிமகன் தலையிலையும் ரெண்டரை லட்சம் ரூபாய் கடன் இருக்குதுன்னு. நீங்க மேலும் மேலும் எங்க மேல கடன் சுமையை ஏத்திட்டு போயிட்டு யார் அவஸ்தைப்படுறா? இந்த ம மழை வெள்ளத்துக்கு யார் பாதிக்கப்பட்டா? இந்த மாதிரி மழை வெள்ளத்துக்கு பாதிப்பட்டது உங்க அப்பா பேரை வைங்க. ஆ சுனாமின்னு வருது, இந்த புயலுக்கு வருது, அது மாதிரி உங்க அப்பா பேரை வைங்க வேண்டியதானே? என்னென்னவோ நலத்திட்டம் பண்றீங்களா, மக்கள் வரி பணத்துல ப பண்றீங்க. அதை ம முன்னோர்கள் தமிழுக்காக போராடினவங்க, தமிழ்நாட்டுக்காக போராடினவங்க, சுந்த சுந்தரலிங்கனார் எழுபத்தாறு நாள் பட்டினி கடந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு உயிர் நீத்தாரு, அவர் பேரை வைக்கலாம்.
இப்போ சீமான் சொல்கிறது அப்போ ஏற்றுக்கிறீங்களாண்ணே?
ஐயா அண்ணன் அண்ணன் சொல்றது சரியா தானே சொல்றாரு, அவர் எங்கேயும் தவறா சித்தரிக்கலையே, தவறா சொல்லவே இல்லையே. பாருங்க, எண்ணூறு அந்த மக்கள் எரிவாயு பிரச்சனைக்கு அண்ணன் போய் நிக்கிறாரு, மக்களோட மக்களா நிக்கிறாரு. முதல்வர் ஐயா எங்க போய் நிக்கிறாரு? கேளிக்கை விருந்துலையும் நூற்றாண்டு விழாவிலையும் போய் நிக்கிறாரு. இது மக்களுக்கானவங்க யாருன்னு இந்த மக்களுக்கு தெரியணும்ல.
நன்றிண்ணே. அண்ணா, நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன அதான்.